அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்காகத்தான் இந்த பதிவு. அன்பு நேர்களே, ஒரு விஷயத்தை முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பொன்னான காலம் வந்துவிட்டது அப்படின்னு வச்சுக்கிடலாம். எப்படி அப்படின்னா, ஒவ்வொரு கிரக பயிற்சிக்கும் பணக்காரர்கள் பெருங்கொண்ட யாக வேள்விகளை நடத்தி அந்த செல்வ வளத்தை தக்க வைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் இல்லாத ஏழை எளிய நபர்கள் அதை செய்ய முடியாது. எப்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். அந்த நிலை போக்க வேண்டும் என்பதற்காகவே என்னுடைய பாடசாலையில் ஒவ்வொரு ஆண்டும் இலவசமாக மகாவேள்வி நடத்துவது வழக்கம். அதே போல இந்த ஆண்டும் நடத்துகின்றேன். கன்னிராசி சகோதர சகோதரிகள் முடிந்த அளவில் வந்து நேரடியாக கலந்து கொள்ளலாம். அந்த யாகத்தின் வேள்வி பலனை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். குறைஞ்சது 1 லட்சத்துக்கு மேலே கன்னிராசி சகோதர சகோதரிகளுக்கு அந்த இலவச ஆகர்ஷணங்களை ஒவ்வொரு ஆண்டும் தருவது வழக்கம். அதே போல் இந்த ஆண்டும் தருகிறேன். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பெயர் விவரங்களை பதிவு செய்து எப்போது வர சொல்லுகிறார்களோ அப்போது வந்து அந்த இலவச வேள்வி பலனை பெற்றுக்கொள்ளுங்கள். அதை வீட்டில் வச்சு நீங்கள் வழிபடுவதனால குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும், பெயர் ஒரு புகழ்ச்சி இருக்கும், தொழிலிலே ஒரு நல்ல செல்வ வளர்ச்சி இருக்கும். அதற்காகவே பிரத்யோகமாக செய்யப்படுகின்ற யாகம் இது. அப்படி இருக்கிறதுனால இந்த யாகத்தின் பலனை நீங்கள் முழுமையாக பெற வேண்டும். அதுக்காகத்தான் இந்த பதிவு. கன்னிராசி சகோதர சகோதரிகளே, பல இன்னல்களை சந்தித்து கொண்டிருந்தால் இந்த ஆகர்ஷணம் உங்களுக்கு பயன்படும். சங்கடங்களை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சகோதர சகோதரிகளே, கன்னிராசியில் பிறந்திருந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் இந்த இலவச யாகத்தின் வேள்வியிலே கலந்து கொள்ளலாம். கலந்து கொள்ள முடியாத நபர்கள் நேரடியாக அலுவலகத்துக்கு வந்து அந்த யாகத்தின் பலனை பெற்றுக்கொள்ளலாம். அதற்காகத்தான் இந்த பதிவு. ஏன்னா பணம் படைத்தவர்கள் எப்போவுமே செல்வ வளத்தை தக்க வைத்துக் கொள்வார்கள். ஆனால் ஏழைகள் அது போல வேள்விகளெல்லாம் நடத்த முடியாது. ஒரு மிகப்பெரிய அஸ்வமேத யாகம் செய்ததற்குண்டான பலனை நீங்கள் பெற்றுவிடலாம். அப்படி இருக்கிறதுனால ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் செய்து உங்களுடைய பெயர் விவரங்களை பதிவு செய்து அந்த இலவச ஆகர்ஷணங்களை நேரடியாக வந்து பெற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற வேண்டும்.
எதற்கு அப்படின்னா, சில நபர்கள் ஆரோக்கிய பிரச்சனையில் இருக்கலாம், பண பிரச்சனையில் இருக்கலாம், அல்லது சங்கடங்கள், குடும்ப உறவுகள் பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து தீர்ந்து போகணுங்கிறதுக்காகத்தான் இந்த மகா வேள்வி. இந்த வேள்விகளை நீங்கள் செய்ய தனிப்பட்ட முறையில் செய்ய முடியாது என்பதற்காக பணம் படைத்தவர்கள் அவருடைய உதவியோடு உங்களுக்காக ஒவ்வொரு ஆண்டும் இலவசமாக இதை செய்கின்றேன். அதை பெற்றுக்கொண்டு இந்த பொன்னான வாய்ப்பை தவறவிடாமல் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெறலாம். அப்போ நேரடியாக எதற்கு வர சொல்லப்படுகிறது அப்படின்னாக்க, இந்த ஆகர்ஷணங்களை பெறும்போது அதை வழிபடும் முறைகளை சொல்லித் தருவோம். அதற்காகத்தான் நேரம் வர சொல்கிறது. அப்படி இருக்கிறதுனால யாகத்தில் கலந்துக்கிறவங்களும் கலந்துக்கிடலாம். யாகத்தில் கலந்து கொள்ள முடியாத நபர்கள் அலுவலகத்தில் வந்து அந்த இலவச ஆகர்ஷணங்களை பெற்று உங்களுடைய வாழ்க்கையில் வளம் வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் சொல்லுகின்றேன். இதை வைத்திருப்பதனால் பணம், புகழ்ச்சி, பெயர் எல்லா விதத்திலும் கிரகங்கள் உங்களுக்கு நன்மை செய்யும் என்று இந்த நேரத்திலே சொல்லி, முடிந்த அளவில் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரங்களை பதிவு செய்து எப்போது வர சொல்லுகிறார்களோ அப்போது வந்து பெற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் நலமும் வளர்ச்சியும் பெற வேண்டும் என்று சொல்லி, இதே போல் ஒரு நல்ல தகவலுக்காக காத்திருங்கள். நம்மளுடைய பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். முக்கியமான தகவலோடு திரும்பவும் சந்திப்பேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.